அனைத்துரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா தமிழர்களுடைய கடைசி நம்பிக்கையாக பார்க்குறேன் அப்படின்னும், இப்போ வரைக்கும் சீமானை எதிர்க்கக்கூடியவங்க அதிகமாக இருந்தாலும் சீமானுக்கு ஆதரவாகவும் சீமானுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மனநிலைமை இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா தற்போது பாண்டே அவர்கள் நேர்காணலில் பேசியிருக்காரு. பொதுவாகவே தமிழக வரலாற்றிலேயே திராவிட கட்சிகளை எதிர்த்து ஒரு பெரிய ஆளுமையாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சீமான் அவர்கள் தான் முதல்ல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஜெயலலிதா, கருணாநிதி இருந்தபோது அரசியல் பேசுவதற்கே பயந்த பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க மறைந்த பிறகுதான் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் இருக்கும்போதே அரசியலுக்குள்ள வந்ததும் அந்த தருணத்திலேயே திராவிடத்தை எதிர்த்து பல முறை சிறைக்கு சென்ற வரிசையினால தான் சீமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் ஒரு தைரியமான அரசியல்வாதி அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. ஆளுங்கட்சியாக தற்போது திமுக இருந்தாலும் பல இடங்களில் திமுகவை நேரடியாகவே தாக்கி பேசுறதும் நேரடியாகவே விமர்சிக்கிறதும் சீமானவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக மாறி காவலர்கள் ஏகப்பட்ட வழக்குகளை போட்டாலுமே என்னுடைய அரசியல் இதுதான் அப்படின்னும் அவங்கள எதிர்க்கிறதுக்காக தான் நான் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சேன், நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு துணிச்சலாக சீமானவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சு தான் சீமான் தான் தமிழக மக்களுடைய நம்பிக்கை அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னு பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக தற்போது பேசியிருக்காரு. பொதுவாகவே பாண்டே பேசக்கூடிய எல்லா நேர்காணல்கள்லையுமே சீமான் குறித்த பேச்சு கண்டிப்பாக வரும் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஒரு காரணம் அப்படின்னா இவங்க இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமும் சீமான் அவர்கள் குறித்து வர எல்லா மேடைகள்லையுமே பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம சீமானுடைய அரசியலை மக்களுக்கு புரிய வைக்கிற ஒரு காரணம் தான் பார்த்தீங்கன்னா பாண்டே அவருடைய நேர்காணல் வந்தாலே சீமானுடைய கேள்விகளை நெறியாளர்கள் கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறையும் சீமான் அவர்கள் குறித்த எல்லா கேள்விகளுக்குமே பாண்டே அவர்கள் சில வார்த்தைகளை பேசியிருந்தாலும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சீமான் துணிச்சலான அரசியல்வாதி அப்படின்றத நான் மறுக்க முடியாது, உங்களால் மறுக்க முடிஞ்சது அப்படின்னா ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பேசுங்க அப்படின்னு நெறியாளரை பார்த்தீங்கன்னா பாண்டே ரொம்ப நேரடியாக கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சீமானவர்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலிருந்து தனியாக தெரிய வைக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். விஜயில அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இந்த தருணத்தில் சீமானவர்களுக்கு எப்படி வாக்கு சதவீதம் உயரும் அப்படின்ற நெறியாளருடைய கேள்விக்கு கூட பார்த்தீங்கன்னா பாண்டே சீமானையும் விஜயும் ஒப்பிடாம சீமானுடைய அரசியலையும் விஜயோடைய அரசியலும் கொஞ்சம் உத்து கவனிக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக சீமானுக்கு வாக்கு செலுத்தியே தீர்வாங்க அப்படின்றதான் பாண்டே அவர்கள் இந்த நேர்காணலுடைய முடிவில் பேசியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த நேர்காணலுடைய முப்பது நிமிட காணொலியை தான் பார்த்தீங்கன்னா சுருக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.